அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிபின், திருநெல்வேலியிலிருந்து பேசுறேன். தமிழ்நாடு தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் சங்கத்தின் மாநில தலைவராக இருக்கிறேன். சரிங்களா? அதான் பிரைவேட் ஆம்புலன்ஸ்க்கு மாநில தலைவர். அதாவது நேற்று ஒரு இஷ்யூ ஒன்று ஆயிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் எடப்பாடியார் அவர்கள் ப்ரோக்ராம் நடத்தும் போது அதில் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போந்ததாகவும் அதனால கண்டனம் தெரிவித்து அவங்க ஒரு விஷயம் பேசினதாகவும் அது வந்து பப்ளிஷ் ஆயிருக்குது. அதில் வந்து நம்ம வந்து ஒரு பதிவு கொடுத்ததா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்மளோட லெட்டர் பேடை வந்து ஃபேக்காக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நம்மளோட லோகோவும் சரி, என்னோட பேரும் சரி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெட்டர் பேட்ல என்னோட பேர் வந்து மேலே மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னோட சிக்னேச்சர் அதில் கிடையாது. ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே அதில் சீல் எந்த விதமான சீலும் கிடையாது. நம்மளோட லோகோவே ஃபேக்காக கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிரியேட் பண்ணி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறதா கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு பொய்யான செய்தி. சரிங்களா? இன்னைக்கு முதல்ல வந்து அதை நான் புதிய தலைமுறைங்கிற சேனலோட பேஜில் வந்து எஃபி பேஜில் நான் பார்த்தேன். பார்த்த உடனே உடனே சேனலுக்கு நான் கால் பண்ணி பேசினேன். கால் பண்ணி பேசும்போது எதுக்கு இந்த செய்தி போட்டீங்க, யாரை தந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு சரியான சோர்ஸ் இல்லைன்ற மாதிரி நம்மகிட்ட ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. திரும்ப அஞ்சு நிமிஷத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை கிளியர் பண்ணிட்டாங்க. திரும்ப மறுப்பு செய்தி நம்ம ஒன்று கொடுத்துருந்தோம், போட்டது தப்பு தான் சொல்லி அவங்க பேசியிருந்தாங்க. அந்த மறுப்பு செய்தியை வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ரீபப்ளிஷும் பண்ணி விட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத விஷயத்த வந்து எது எதனால பண்றாங்கிற விஷயம் தெரிய மாட்டேங்குது. அதனால கண்டிப்பான முறையில இது யார் செஞ்சாங்கிறத நாங்க கண்டிப்பான முறையில போலீஸ் ஸ்டேஷன்லயும் சரி, சைபர் சைபர்லயும் சரி, பிளஸ் கமிஷன் ஆஃபீஸர் சரி கம்ப்ளைண்ட் கொடுக்க இருக்கிறோம். அவங்க கண்டிப்பான முறையில் அவங்களை யாருங்கிறத கண்டுபிடிச்ச மாதிரி நம்ம கேட்டுக்கோம். நன்றி.